எல்லாருக்கும் காலை வணக்கம். Easwari Vloghub சேனலுக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், ஸ்பெஷல் ஐட்டம் எறா வாங்கிட்டு வந்திருக்காரு. நல்லா நாட்டு எறா, சின்ன எறா ஒரு கிலோ வாங்கிட்டு வந்திருக்காரு. ஒரு கிலோக்கு மேலே இருக்கும் போல் இருக்குது. ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ இருக்கும். வானகரம் போய் வாங்கிட்டு வந்தா அப்படி சங்கரா மீன் எல்லாம் இப்போ க்ளீன் பண்ணி இதை எப்படி செய்யலாம், இன்றைக்கி எறா செஞ்சிடலாம். சங்கரா வந்து வறுத்தரலாம். வாங்க, எறா வந்து சூப்பராக ஒரு கிரேவி செஞ்சு மதியம் லஞ்சு சாப்பாடு. வாங்க, அதுக்கு என்னென்ன தேவை, எப்படி செய்யலாம். ஃபஸ்ட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி கழுவிக்கலாம். எல்லாம் க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படி சூப்பர். ஆ எல்லாம் க்ளீன் ஆகிடுச்சு. க்ளீன் பண்ணி அங்கேயே வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படி இப்போ இதுக்கு என்னென்ன செய்யலாம், எப்படி உடனடியாக செய்யலாம் மதியம் லஞ்சுக்கு பசங்களுக்கு. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நல்லா சுத்தமாக ஒரு பத்து முறை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் எல்லாம் போட்டு நல்லா பரட்டி வச்சிடலாம். நல்லா கையிலே பரட்டிக்கலாம், இது முள் இருக்காது. தண்ணி நல்லா வடிச்சிடணும். எப்பயுமே எறாவோ மீனோ கழுவுனோடனே மசால் போட்டு வச்சுருங்க, அது நல்லா ஊறிடும். அதுதான் எல்லாம் போட்டாச்சு. வாங்க, அடுத்தது குழம்புக்கு என்ன ரெடி. கட்டாயம் சின்ன வெங்காயம் போடுங்க. எறா பயங்கர சூடு, அதனால சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு போட்டிருக்கேன். இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். கட்டாயம் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். எறா சூடு, வானல் நல்லா காஞ்சிச்சு. ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. பாருங்க, வெங்காயம் அரைச்சது போட்டுக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அதோட ரெண்டு கல் உப்பு போட்டுக்கலாம். அடி பிடிக்காத நல்லாயிருக்கும், சீக்கிரம் நல்லா வந்துடும். மசாலா சீக்கிரமாக வறுபட்டுரும். ஒரு அரை ஸ்பூன் மசாலா இது ம கல் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இது அப்படியே ஸ்லோவில் ஸ்டவ்வில் இருக்கட்டும். கலர் விட்டு நல்லா வ செவக்க வறுக்கிறதுக்குள்ள நாலு தக்காளி அரைச்சிட்டு வந்துடலாம் நைட்டாக. அதில் கொத்தமல்லி தழை நாலு வச்சு அரைச்சிக்கோங்க. இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்கள். தக்காளி நைஸாக அரைச்சிட்டு வந்தேன். ஊற்றி நல்லா கிளறிக்கலாம். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிளறிக்கலாம். இதுலேயே கொத்தமல்லி தழை போட்டு அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக தக்காளி அரைச்சிக்கணும். இது நல்லா கொதிக்கட்டும். இது பாதி நல்லா கொதித்து கலர் மாறக்குள்ள கொத்த நான் இதுக்கு என்னென்ன சேர்த்தணுமோ எல்லாம் சேர்த்திக்கலாம். எறா கிரேவி அப்படியே மதியம் லஞ்சு சாப்பாடு, நைட் டிஃபனுக்கு சூப்பராக செய்யலாம். பச்சை மிளகா ஒன்று போட்டுக்கோங்க. வெங்காயம் அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டால் ஒரு டேஸ்ட்டு.
பாருங்கள், அப்படியே கலர் மாறுது பார்த்தீங்களா? இப்போ நம்ம எல்லாம் மசாலும் போட்டுக்கலாம். இதில் மூணு தக்காளி, பெரிய பெரிய தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி தழை அதிலே போட்டு நல்லா நைஸ். பாருங்கள், கறி மசாலா ரெண்டு ஸ்பூனு, கொத்தமல்லி தழை மூணு ஸ்பூனு, கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு. ஏன்னா ஏற்கனவே மசாலா பரட்டி வச்சுருக்கோம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு. எல்லாம் கொட்டி இதிலே கலருக்குலாம் நல்லா பாருங்கள், கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா கலர் மாறிடும். பாருங்கள், மசாலா நல்லா செவந்த உடனே இறாவை போட்டுருணும். மசாலா போ கலந்து வச்ச இறா. வாங்க, சூப்பர் கிரேவி செய்யலாம். ஒரு கிலோ இறா செம்ம விருந்து. வாங்க, சூப்பராக சாப்பிட்லாம். நல்லா கிளறிட்டு நல்லா வதக்கிட்டு இந்த மசாலாலாம் இதில் கொதிக்கிற அளவு பண்ணிவிட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றலாம், அவ்வளோதான். அப்புறம் தேவைக்குன்னா நீங்கள் தேங்காய்னா தேவைக்குன்னா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா அப்படியே கிரேவி மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். செய்வீங்க. நிறைய பேர் மசாலா மசாலாலாம் ஊற்றிட்டு மீன் மாதிரி நல்லா கொதிச்சு பின்னாடி போடுறாங்க, அது நல்லா இருக்காது. இது மாதிரி செஞ்சிங்கன்னா தான் டேஸ்ட் வரும். நீங்கள் இது மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் இதே மாதிரி தான் செய்வீங்க. பாருங்கள், மசாலா அப்படியே நல்லா பரட்டினா கொஞ்சம் தண்ணி விட்டு வேகும். கொஞ்சம் வெந்து திக்காவுக்குள்ளே நம்ம தேவைக்கேற்ற தண்ணி ஊற்றி இதையே இதில் கொஞ்சம் புளி ஊற்றுனா ஊற்றிக்கோங்க. நான் புளி ஊற்ற மாட்டேன், புளி ஊற்றுனா அது சாம்பார் அந்த மாதிரி ஆகிடும். இது வந்து நான் மட்டன் சிக்கன் செய்கிற மாதிரி செய்கிறேன். இது வந்து நம்ம எவ்வளோ தண்ணியோ அவ்வளோ தண்ணி ஊற்றி கிரேவி மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். நான் தேங்காய் ஊற்ற போகிறேன். ஒரு கால் மூடி தேங்காய் திருவி அரைச்சிட்டு வந்துடுறேன். அதில் எதுவும் ஆட் பண்ணக்கூடாது, ஏன்னா கறி மசாலா போட்டேன் ஒரு ஸ்பூன். அந்த கறி மசாலா மட் பட்டை, லவங்கம், சோம்பு, சீரகம், மிளகு, கசகசா, பிரியாணிக்கு ஐட்டம் எல்லாமே அந்த கறி மசாலா இருக்குது. அதனால் நான் வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சிட்டு வர போகிறேன். நல்லா வெந்துருச்சு. ஒரு சொம்பு தண்ணி ஊற்றலாம். அது இந்த இறா வந்து சீக்கிரம் வெந்துடும். நீங்கள் தேங்காய் ஊற்றாத அப்படியே கூட போட்டு சாப்பிட்லாம், செம்ம சூப்பராக இருக்கும். இல்லை தேங்காய் வேணும்னா தேங்காய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் ஊற்றி செய்கிறேன். வாங்க, சூப்பராக செய்ய. பார்த்தீங்களா, நல்லா தண்ணி விட்டு வேகுது. இன்னும் நான் தண்ணியே ஊற்றலை. இந்த மசாலையே நம்ம சிக்கன் மட்டன் செய்கிற மாதிரியே தான் இது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா வேகுது கலர்லாம். நல்லா அந்த மசாலா எல்லாம் இதுலேயே வெந்துடும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். மதியம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். மசாலா வேறு போட்டுருக்கேன். சும்மா ஒரே ஒரு குட்டி ஸ்பூனு போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த மசாலா வேகக்குள்ளே டேஸ்ட் வரும். பார்த்தீங்களா, அப்படியே தண்ணி விட்டு நல்லா வேகுது. கொஞ்சம் நேரம் வேகட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம். எவ்வளோ நல்லா தண்ணி விட்டு வேகுது. நான் தண்ணியை ஊற்றலை. இப்போ ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மசாலே வேகணும். பாருங்கள், ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுறேன். இந்த இதில் மசாலா எல்லாமே போட்டாச்சு. இது வந்து நீங்கள் தண்ணி கொஞ்சமாக வச்சு ஒரு சொம்பு ஊற்றுனா கிரேவி நல்லா தான் இருக்குது. கிரேவி போட்டு சாப்பிட்லாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து இறா வெந்த உடனே தேங்காய் வேணும்னா ஊற்றிக்கோங்க. நான் கட்டாயம் தேங்காய் ஊற்றுறேன். இது நல்லா வேகட்டும். நல்லா வேகத்தூள் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். நான் அரை மூடி தேங்காய் ஊற்ற போகிறேன். ஒரு கிலோ இறா அரை மூடி தேங்காய் ஊற்றுவேன். நல்லா வேகட்டும். பாருங்கள், அரை மூடி தேங்காய் திருவிட்டேன். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது நல்லா நைஸாக அரைச்சி பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சு நல்லா வந்து கலர் பாருங்கள், எண்ணெய் திரண்டு வந்துருச்சு. இந்த மாதிரி எல்லா குழம்புமே நல்லா எண்ணெய் திரண்டு வரந்தா குழம்பு ரெடி. எறா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா பத்து நிமிஷம் விடணும் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். நீங்கள் தேங்காய் ஊற்றலைனா கூட இப்படியே இந்த கிரேவியை ஊற்றி சாப்பிட்லாம் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க தண்ணி. பாருங்கள், நான் இன்றைக்கி தேங்காய் ஊற்றி செய்கிறேன். மேக்ஸிமம் தேங்காய் ஊற்றாது தான் செய்வேன். இன்றைக்கி தேங்காய் பாருங்கள், அரை மூடி தேங்காய் அப்படியே திக்காக அடிச்சுட்டு வந்துட்டேன். மதியம் சாப்பாட்டுக்கு நைட்டு சப்பாத்தி சூப்பராக இருக்கும் பாருங்கள். எல்லாமே இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் பாருங்கள். நல்லா திக்காக வச்சிட போகிறேன். இன்னும் கொதிச்சா நல்லா திக்காக வந்துடும். நல்லா கொதிக்கட்டும். இந்த வெள்ளை நுரெல்லாம் போயிட்டு எண்ணெய் திரண்டு வந்தோடனே நம்ம இறக்கலாம். கொத்தமல்லி தழை போடணும் போடுங்க. நான் இதிலே போட்டு அரைச்சிட்டேன். ஏன்னா பிள்ளைங்கள்லாம் கொத்தமல்லி தழை எடுத்து வச்சிடுறாங்க குழந்தைங்கள்லாம். அதுக்காக நான் தக்காளியிலே போட்டு அரைச்சிடுவேன். நீங்கள் அது அரைச்சி செஞ்சு பாருங்கள், அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் நிறையா போடணும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த எறா வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. எறா கொஞ்சம் சூடு, அதனால தான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். சின்ன வெங்காயம் நிறைய போட்டுக்கணும், அந்த சூடை தணிச்சிரும். சூப்பராக இருக்கும், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. மாதம் ஒரு முறை எடுத்து செய்யுங்க, ரொம்ப நல்லது எறா. பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த வெள்ளை நுரெல்லாம் அடங்கட்டும், பார்க்கலாம். அப்புறம் ரொம்ப ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அந்த கலரெல்லாம் மாறி நல்லா ஃபுல்லாக நுர வெள்ளை நுரெல்லாம் போயிடுச்சு பாருங்கள். நல்லா கொதிச்சிச்சு, நல்லா திக்காயிடுச்சு. எறா குழம்பு ரெடி. வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். எறா போட்டு எறா குழம்பு கிரேவி ரெடி. மதியம் சாதம், நைட் சப்பாத்திக்கு. சப்பாத்தி சூப்பராக இருக்கும், சாப்பிட்லாம் வாங்க டேஸ்ட்டாக. வாங்க மதியம் லஞ்ச் பாருங்கள், என் குட்டீஸுங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கேன். வாங்க மதியம் லஞ்சு எறா கிரேவியோட எறாவோட சாப்பிட்லாம், சூப்பராக டேஸ்ட்டாக.